ಕಲ್ಯಾಣಾದ್ಭುತಗಾತ್ರಾಯ ಕಾಮಿತಾರ್ಥಪ್ರದಾಯಿನೇ ಶ್ರೀಮದ್ವೆಂಕಟನಾಥಾಯ ಶ್ರೀನಿವಾಸಾಯ ತೇ ನಮಃ.
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பரமகுருப்யோ நமஹ. ஸ்ரீமத் ஆனந்த தீர்த்த பகவத் பாதாச்சாரிய குருப்யோ நமஹ. ஹரி ஓம். அனைவருக்கும் வணக்கம். SALEM BALAJI அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனல் வழியாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். தாசர் பாடல்களின் தமிழ் விளக்கம் அப்படிங்கிற இந்த நூற்றி தொண்ணூத்தி எட்டாவது அந்த சீரீஸ்ல இது நூற்றி தொண்ணூற்றாவது எபிசோட். இதுவரை நீங்கள் கொடுத்து வந்த அன்புக்கும் ஆதரவுக்கும் மிக்க நன்றி. இப்போ இந்த தடவை என்ன எடுத்துட்டு இருக்கோம்னாக்கா, பிடனோ நின்னங்கிரி ஸ்ரீனிவாசா அப்படிங்கிற பிரசன்ன வெங்கடதாசர் பாடலை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இந்த பாடல் வந்து கொஞ்சம் பெரிய பாடல், ஒரு கிட்டத்தட்ட ஆறு ஸ்டான்ஸாக்கு மேல இருக்கு. இதை வந்து ஸ்ரீமதி ஜெயசித்ரா அப்படிங்கிறவங்க பாடியிருக்காங்க. இவங்க சென்னையில் மாதவரத்தில் இருக்கிறார். இவர் வந்து பள்ளிக்கூடத்துல வந்து ஒரு ஆசிரியரையாகவும் அப்புறம் ஒரு ஐடி அட்மினாகவும் பணிபுரிந்து இப்பொழுது வந்து தற்காலம் வீட்டில் ஹோம் மேக்கராக தான் இருக்காங்க. இவர் வந்து இந்த ஹரிதாச பாடல்களை வந்து அவருடைய தாயாரிடமிருந்து கற்றுக்கொண்டதாக சொல்கிறார். அவருடைய தாயார் வந்து காஞ்சிபுரத்தை வந்து எல்லா பஜனை மண்டலிலும் பாடிக்கொண்டிருந்தாராம். அவரிடமிருந்து இவர் இந்த பாடல்களை கற்றுக்கொண்டு இப்பொழுது பாடிக்கொண்டிருக்கிறார். அது இல்லாம தாச சௌரபா கிளாஸஸ் இருக்கு இல்லையா, அதுலயும் சேர்ந்து படிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க வந்து தாசர் பாடல் கற்றுக்கொள்ள மிகுந்த ஆர்வமாக தாசர் பாடல்களை கற்றுக்கொண்டு வருகிறார். இவர் வந்து நம்ம சேனலை பார்த்துட்டு இந்த சார் நானும் பாடித்தரேன்னு ஒரு தடவை ஃபோன் பண்ணியிருந்தாங்க. ஸோ I also accepted. இந்த பாடலை அவர் பாடி கொடுத்திருக்கிறார். அவருக்கு என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இதில் ஒரு பியூட்டி என்னன்னாக்கா, நான் நினைச்சேன் ஒரு இப்படி பாடலை அவங்க ரொம்ப நேரம் பாடுவாங்க. ஏன்னா நம்மளோட சேனல் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து பதினெட்டு நிமிஷம், ரொம்ப இதுனா தான் இருபது நிமிஷம் போகும். அதர்வைஸ் பதினஞ்சு டு பதினெட்டு தான் வைக்கிறது, யாரும் பார்க்கறது இல்லை. அதனால ஸோ என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சுட்டு தான். பட் இவங்க ரொம்ப சுருக்கமாக அழகாக இந்த பாடலை வந்து மூணு நிமிஷத்துக்குள்ளார எல்லா ஸ்டான்ஸாவையும் ஒரே மூச்சில் பாடி முடிச்சிருக்காங்க. ஸோ அதுக்காகவே என்னுடைய பாராட்டுதலை அவரை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம வந்து பிரசன்ன வெங்கடதாசரை பற்றி பார்க்கணும்னா அவருடைய இயற்பெயர் வந்து வெங்கண்ணான்னு பேர். இவருடைய காலம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி எண்பதுலேருந்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும். இவங்க வந்து என்ன பண்ணா பீஜாப்பூர் கிட்ட, ஆக்சுவலி இவர் இருந்த ஊர் பாகல்கோட். ஆனால் இவங்க பூர்வீகம் பார்த்தீங்கன்னா பீஜாப்பூர் பக்கத்தில் காக்கண்டிக்கின்னு ஒரு ஊர், அந்த ஊர்லேருந்து வந்தவங்க. அவங்க அப்பா பேர் பார்த்தீங்கன்னா காக்கண்டிக்கு நரசப்பையான்னு பேர். அவங்க அம்மா பேர் லக்ஷ்மி பாயின்னு பேர். இவருடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த வெங்கடாஜலபதியே வந்து இவருடைய நாக்கிலே பிரசன்ன வெங்கடா அப்படிங்கிற அங்கீதத்தை எழுதி சென்றிருக்கிறார். ஸோ அந்த அளவுக்கு அந்த இறைவனிடத்திலிருந்து நேரடியாக அங்கீதம் பெற்றவர். நிறைய பாடல்களை எழுதியிருக்கிறார். நாம் வந்து இவரை பற்றி விரிவாக பிறிதொரு பாடலை பார்ப்போம். இப்பொழுது நாம் திருமதி ஜெயசித்ரா அவர்கள் பாடும் பாடலை கேட்போம். அதற்கு பிறகு பாடலுக்கான அர்த்தத்தை பார்ப்போம். வாங்க இப்போ திருமதி ஜெயசித்ரா அவர்கள் பாடும் பாடலை கேட்போம்.
ಬಿಡೆನೋ ನಿನ್ನಂಗ್ರಿ ಶ್ರೀನಿವಾಸ, ಎನ್ನ ದುಡಿಸಿಕೊಳ್ಳೆಲೋ ಶ್ರೀನಿವಾಸ. ನಿನ್ನ ನುಡಿಯೇ ಜಿತಲ್ಲೋ ಶ್ರೀನಿವಾಸ, ನನ್ನ ನಡತಪ್ಪು ಕಾಯೋ ಶ್ರೀನಿವಾಸ. ಬಡಿಯೋ ಬೆನ್ನಲ್ಲಿ ಶ್ರೀನಿವಾಸ, ನನ್ನೊಡಲ ಹೊಯ್ಯದಿರು ಶ್ರೀನಿವಾಸ. ನ ಬಡವ ಕಾಣೆಲೋ ಶ್ರೀನಿವಾಸ, ನಿನ್ನೊಡಲ ಹೊಕ್ಕೆನೋ ಶ್ರೀನಿವಾಸ.
ಪಂಜು ಪಿಡಿವೆನೋ ಶ್ರೀನಿವಾಸ ನಿನ್ನೆಂಜಲ ಬೊಳದುಂಬೆ ಶ್ರೀನಿವಾಸ. ನ ಸಂಜ ಉದಯಕ್ಕೆ ಶ್ರೀನಿವಾಸ ಕಲಂಜಯ ಪಿಡಿವೆ ಶ್ರೀನಿವಾಸ. ಚತ್ತಿಗೆ ಚಾಮರ ಶ್ರೀನಿವಾಸ ನಾನೆತ್ತಿ ಕುಣಿವೆನೋ ಶ್ರೀನಿವಾಸ. ನಿನ್ನ ರತ್ನದ ಹಾವಿಗೆ ಶ್ರೀನಿವಾಸ ನಾ ಹೊತ್ತು ನಲಿವೆನೋ ಶ್ರೀನಿವಾಸ. ಹೇಳಿದಂತಾಲಿಗೆ ಶ್ರೀನಿವಾಸ ನಿನ್ನಳಿಗಲಾಗಿಗೆ ಶ್ರೀನಿವಾಸ. ಅವರೂಳಿಗೆ ಮಾಳ್ವೆ ಶ್ರೀನಿವಾಸ ನನ್ನ ಪಾಲಿಸೋ ಬಿಡದಲೆ ಶ್ರೀನಿವಾಸ. ನಿನ್ನ ನಾಮ ಹೋಳಿಗೆ ಶ್ರೀನಿವಾಸ ಕಳ್ಳ ಕುಣ್ಣಿನ ನಾಗಿಯೇ ಶ್ರೀನಿವಾಸ. ಕಟಿ ನಿನ್ನವರೊದ್ದರೆ ಶ್ರೀನಿವಾಸ ನನಗಿನ್ನು ಲಜೇತಕ್ಕೆ ಶ್ರೀನಿವಾಸ. ಬೀಸಿಕೊಳ್ಳಲ್ಲವರೇ ಶ್ರೀನಿವಾಸ ಮುದ್ರೆ ಕಾಸಿಗೆ ಸುಚ್ಚಲ್ಲವರೇ ಶ್ರೀನಿವಾಸ. ಮಿಕ್ಕ ಕಾಸಿಗೆ ನಂಜೆನಯ್ಯ ಶ್ರೀನಿವಾಸ ಎಂಜಲಾಸಯ ಬಂಟನ ಶ್ರೀನಿವಾಸ. ಹೇಸಿನನಾದರೆ ಶ್ರೀನಿವಾಸ ಹರಿದಾಸರೊಳು ಬೊಕ್ಕೆ ಶ್ರೀನಿವಾಸ. ಅವರ ಭಾಷೆಯ ಕೇಳಿಹೆ ಶ್ರೀನಿವಾಸ ಆವಾಸಿಯ ಸೈರಿಸೋ ಶ್ರೀನಿವಾಸ. ನಿನ್ನವ ನಿನ್ನವ ಶ್ರೀನಿವಾಸ ನಾನನ್ಯರ ಅರಿಯೇನೋ ಶ್ರೀನಿವಾಸ. ಅಯ್ಯ ಮನ್ನಿಸೋ ತಾಯಿ ತಂದೆ ಶ್ರೀನಿವಾಸ ಪ್ರಸನ್ನ ವೆಂಕಟಾದ್ರಿ ಶ್ರೀನಿವಾಸ. ಬಿಡೆನೋ ನಿನ್ನಂಗ್ರಿ ಶ್ರೀನಿವಾಸ ಎನ್ನ ದುಡಿಸಿಕೊಳ್ಳೆಲೋ ಶ್ರೀನಿವಾಸ. ಬಿಡೆನೋ ನಿನ್ನಂಗ್ರಿ ಶ್ರೀನಿವಾಸ.
திருமதி ஜெயசித்ரா அவர்கள் இந்த பாடலை மிக அருமையாக பாடியிருந்தார்கள். அவருக்கு என் பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ நம்ம பாட்டோட பல்லவிக்கு போவோம். பிடனோ நின்னங்கிரி ஸ்ரீனிவாசா என்ன துடிசி கொள்ளலோ ஸ்ரீனிவாசா நின் நுடியே ஜித்தல்லோ ஸ்ரீனிவாசா என்ன நடத்தப்பக்காயோ என்ன நடத்தப்புக்காயோ ஸ்ரீனிவாசா. அதாவது இந்த பாடல் எப்படி அமைந்திருக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவர் வந்து அந்த வெங்கடாஜலபதி இருக்கிறார் இல்லையா, அங்கதான் போறாரு அவர். ஆக்சுவலி அவர் ஒன்றும் படிப்பறிவு இல்லை, ஒன்றும் கிடையாது, மாடு பேசிட்டு இருந்தவர் அங்கே போறாரு. போய் வெங்கடாஜலபதியே சரணடைகிறார். அப்புறம் வெங்கடாஜலபதி வந்து அவருடைய நாக்கிலே அந்த பிரசன்ன வெங்கடான்னு எழுதின அப்புறம் இவருக்கு வந்து எல்லாமே சித்தியாகிறது. அதனால என்ன ஆகிறாருனாக்கா, இவர் அந்த வெங்கடாஜலபதியோட தாசானு தாசன் ஆகிவிடார். இன்னும் சொல்ல போனால் அவருடைய அடிமையாக விரும்புகிறார். அதை இந்த பாடலை எல்லா இடத்துலையும் வெளிப்படுத்துகிறார். எவ்வாறு அந்த வெங்கடாஜலபதியின் அடிமையாக இருக்க விரும்புகிறார், எவ்வாறு அவனுடைய அந்த நாமத்தை சொல்ல விரும்புகிறார், எவ்வாறு அவனுடைய பிரசாதத்தை விரும்பி உண்ணப் போகிறார் அப்படிங்கிறத வச்சுதான் இந்த பாட்டை எழுதியிருக்கார்.
சோ அதனாலதான் என்ன சொல்றாரு, பிடனோ நின்னங்கிரி ஸ்ரீனிவாசா, உன்னுடைய பாத கமலங்களை நான் எப்பொழுதுமே விட மாட்டேன், அதை கெட்டியா பிடிச்சிட்டேன் நான், நீ என்ன வேணா பண்ணு நான் அதை விட மாட்டேன். என்ன துடிசி கொள்ளலோ ஸ்ரீனிவாசா, துடிசி கொள்ளலோன்னா என்ன அர்த்தம்னா, என் சேவையை நான் உனக்கு சேவையை செய்யுமாறு எனக்கு அருள் புரியப்பா, என் சேவையை ஏற்றுக்கொள்ளப்பா, நான் உனக்கு சேவை செய்யுமாறு எனக்கு அருள் புரியப்பா அப்படின்னு கேட்கிறாரு. நின்னுடைய அஜித்தல்லோ ஸ்ரீனிவாசா, உன்னுடைய இந்த வாக்கு இருக்கு இல்லையா, அது வந்து தோல்வியே இல்லாது, அதுதான் வேத வாக்கு எனக்கு. என்ன நடத்தப்பு காயோ ஸ்ரீனிவாசா, நான் தப்பு வழிகளிலே சென்று விடாமல் என்னை தடுத்தாட்கொண்டு காப்பாற்றப்பா ஸ்ரீனிவாசா அப்படின்னு வேண்டிக்கிறார். அதுதான் இந்த பல்லவியோட அர்த்தம். இப்போ பாடலுடைய முதல் சரணத்துக்கு போவோம். படியோ பென்னல்லி ஸ்ரீனிவாசா நன் உடல ஹொய்யதிரு ஸ்ரீனிவாசா. அதாவது ஒரு கன்னடத்துல ஒரு பழைய சொல்லுவாங்க, நீ முதுகுல நாலு அடி அடிச்சிடு, என் வயிற்றுல அடிக்காத அப்படிம்பாங்க. உனக்கு வேணும்னா என் மேல கோபம் இருந்தா முதுகுல நாலு அடி அடிச்சிடு, ஆனா என் வயிற்றுல அடிக்காத அப்படிம்பாங்க. அது மாதிரி இவர் என்ன சொல்றாருன்னா, என்ன நாலு அடி அடிப்பா, ஆனா என்னை கை விட்டுறாத. என்ன உடலை ஒய்யதிரோ ஸ்ரீனிவாசனா என்னை கை விட்டுறாதன்னு அர்த்தம். எனக்கு எப்பவுமே நீ தான் துணையாக இருக்க வேண்டும். உனக்கு ஏதாவது பனிஷ் பண்ணணும்னா நாலு அடி அடிச்சிடு, ஆனா என்னை கை மட்டும் விட்டுறாத அப்படின்னு கேட்கிறாரு. அதுதான் இந்த இடத்துல அர்த்தம். நான் படவா காணலோ ஸ்ரீனிவாசா நின் உடல ஹொக்கனோ ஸ்ரீனிவாசா, நான் வந்து ஒரு சாதாரண ஏழையப்பா, நான் ஒண்ணுமே இல்லாதவன், சாதாரண ஏழை நான். என்ன பண்ணிருக்கேன், நின் உடல ஹொக்கனோ ஸ்ரீனிவாசா, நான் உன்னையே சரணடைந்து விட்டேன், உன்னிடமே தஞ்சம். நின் உடலை ஹொக்கனோன்னா உன் உடலையே தஞ்சம் அடைந்து விட்டேன், உன்னையே தஞ்சம் அடைந்து, உன் பாதார விந்தங்களையே தடன சரணடைந்து விட்டேன், தஞ்சம் அடைந்து விட்டேன் அப்பா ஸ்ரீனிவாசா, என்னை காப்பாற்றப்பா ஸ்ரீனிவாசான்னு கேட்கிறாரு. அதுதான் இந்த ஒரு சரணத்தோட அர்த்தம். இப்ப பாடலுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம். பஞ்சு ஹிடிவனோ ஸ்ரீனிவாசா நின் நெஞ்சல பழுதும்பே ஸ்ரீனிவாசா. அதாவது இங்க என்ன சொல்ல வர்றாருன்னா, அவர் எவ்வாறு ஒரு அடிமையாக இருக்க விரும்புகிறார், எவ்வாறு ஒரு தாசனாக தாசானு தாசனாக இருக்க விரும்புகிறார்னு சொல்லிட்டு சொல்றதுதான் இந்த இந்த ஒரு ஸ்டான்சர் அவர் சொல்ல வர்றாரு. உனக்கு என்னமெல்லாம் சேவை செய்வேன் அப்படின்னு சொல்றாரு. அதாவது இந்த இதுல பாருங்களேன், உனக்காக நான் பஞ்சு பிடிவனோ ஸ்ரீனிவாசனா, உனக்கு நீ ஊர்வலமாக செல்லும் போது உன்னுடைய இதுக்கு முன்னாடி நான் தீவட்டியை பிடித்து கொண்டு வருவேன் அப்படின்றாரு. இங்க பாருங்க, நீ நெஞ்சல பெளதும்பே ஸ்ரீனிவாசா, உன் எச்சிலை வழித்து உண்பேன் ஸ்ரீனிவாசா அப்படின்றாரு. அதாவது எப்படின்னாக்கா, ஒருடைய எச்சிலை உண்பது அப்படிங்கிறது அவருக்கு நம்மளுடைய அடிமைத்தனத்தை காட்டுகிறது. அதுதான் அந்த காலத்துலலாம் வந்து சாப்பிடும்போது எச்சில் யாராவது பட்டுருச்சுனா கூட சாப்பாடு விட்டு எழுந்திரிச்சு போயிடுவாங்க, அதுதான் மரியாதை. ஆனா இவர் என்ன சொல்றாரு, உன்னுடைய எச்சிலை நான் சாப்பிடுவேன் அப்படின்றார். அப்படின்னா நான் உனக்கு அடிமையாகவே இருப்பேன் அப்படின்றார். அதாவது உன்னுடைய பிரசாதத்தை நான் உண்பேன் அப்படின்றார். உன்னுடைய பிரசாதம் தான் எனக்கு முக்கியம், அது எனக்கு மிகவும் சிறப்பானது, அதை நான் உண்பேன் அப்படின்னு சொல்றாரு. தன்னுடைய தாசத்துவத்தை இங்கே வெளிப்படுத்துகிறார். சஞ்சய் உதயக்க ஸ்ரீனிவாசா காலஞ்சிய பிடிவனோ ஸ்ரீனிவாசா. காலஞ்சின்னா நிறைய அர்த்தம் இருக்கு. அதுல ஒரு அர்த்தம் என்னன்னாக்கா, இந்த இடத்துல சூட்டார அர்த்தம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா பன்னீர் சொம்பு அப்படின்னு. ஸோ நான் உனக்கு என்ன பண்ணுவேன், காத்தாலையும் சாயங்காலமும் உன்னுடைய ஊர்வலத்திலேயோ அல்லது உன்னிடமோ நின்று நான் அந்த பன்னீர் செம்பு உன்மேல் தெளித்து கொண்டிருப்பேன் அப்பா ஸ்ரீனிவாசா, உனக்கு அந்த சேவையை செய்வேன் அப்பா ஸ்ரீனிவாசா அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இந்த சரணத்தோட அர்த்தம். இப்ப பாடலுடைய அர்த்த சரணம் போவோம். சத் சத்திகே சாமர ஸ்ரீனிவாசா நான் நெத்தி குனிவனோ ஸ்ரீனிவாசா. சத்திகே சாமரம்னா அந்த குடை இருக்கிறது இல்லையா, வெண்கொற்ற குடைன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி குடை, சுவாமிக்கு வர குடை இருக்குல்ல, அந்த குடையையும் சாமரத்தையும் நான் எடுத்துக்கொண்டு உன்னுடன் வீசிக்கொண்டே வருவேன். நின் ரத்னத ஹாவிக ஸ்ரீனிவாசா நான் ஹொத்து நலிவனோ ஸ்ரீனிவாசா. உன்னுடைய அந்த ரத்ன பாதுகைகள் இருக்கிறது இல்லையா, அதை எப்பொழுதுமே என் தலைமையில வைத்துக்கொண்டு நான் திரிவேன் ஸ்ரீனிவாசா அப்படின்னு சொல்றாரு. அதாவது உனக்கு நான் தாசானு தாசனாகவே இருப்பேன் ஸ்ரீனிவாசா அப்படின்னு சொல்லிக்கிறாரு. ಹೇಳಿದಂದಾಗಲಿ ಶ್ರೀನಿವಾಸ ನಿನ್ನ ಆಳಿಗ ಆಳಾಗಿಗೆ ಶ್ರೀನಿವಾಸ ಅವರೂಳಿಗವ ಮಾಲ್ಪೆ ಶ್ರೀನಿವಾಸ ನನ್ನ ಪಾಲಿಸೋ ಬಿಡದೆ ಶ್ರೀನಿವಾಸ. ಹೇಳಿದಂದಾಗಲಿ ಶ್ರೀನಿವಾಸ, நீ எப்படி சொல்கிறாயோ அதற்படியே நான் நினைக்கிறேன், அதுவே எனக்கு வேத வாக்கு, அதற்படியே நான் நினைக்கிறேன். நின் நாளிக ஆளாகிய ஸ்ரீனிவாசா, உனக்கு ஆட்கள் இருப்பார் இல்லையா, சேவை செய்யற ஆட்கள் இருப்பார் இல்லையா, அந்த ஆட்களுக்கு நான் ஆளாக சேவை செய்வேன் அப்படின்றாரு. அவ்வளவு தூரம் கீழே இறங்கி வர்றார், அவ்வளவு தூரம் சரணத்துவத்தை காட்டுகிறார். உன் அடியவர்க்கு அடியவனாக இருப்பேன், அடியவருக்கு அடியவனாக கூட கூடாது, உனக்கு வேலை செய்கிறார்கள் வேலையாட்கள் அவர்களுக்கு நான் ஊழியம் செய்வேன். அவர் ஊழிகவ மால் பே ஸ்ரீனிவாசா, அவர்களுக்கு நான் ஊழியம் செய்வேன் ஸ்ரீனிவாசா. என்னை காப்பாற்றப்பா ஸ்ரீனிவாசா, என்னை நன்ன பாலிசோ கா விடதே பாலிசோ, என்னை கைவிட்டு விடாமல் காப்பாற்றப்பா ஸ்ரீனிவாசா அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இந்த சரணத்தோட அர்த்தம். இந்த பாடல் கொஞ்சம் பெருசா இருக்கிறனால கொஞ்சம் ஃபாஸ்டா போயிட்டு இருக்கேன், தப்பா நினைச்சுக்காதீங்க. நின்ன நாம ஹோலிகே ஸ்ரீனிவாசா கள்ள குன்னினாகிய ஸ்ரீனிவாசா. அதாவது இந்த இடத்துல என்ன சொல்றாருன்னா, அவருடைய நா ஸ்ரீனிவாசனுடைய நாமம் திருநாமம் இருக்கிறது இல்லையா, அதை வந்து ஹோலிகேன்றார். அதாவது போலிம்பாங்க இல்லையா, ஒப்புட்டுமாங்க, அதற்கு உருவகம் படுத்துகிறார் உருவகப்படுத்துகிறார். சோ உருவகப்படுத்தி என்ன சொல்றார், உன்னுடைய நாமம் எனக்கு என்னன்னாக்கா அந்த போலியை போன்றது, அந்த ஒப்புட்டை போன்றது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த நாமத்தை, இந்த ஹோலிகை இருக்கிறது இல்லையா, இதை நான் திருடியாவது தின்பேன். கள்ள குன்னின நானாகிய ஸ்ரீனிவாசா, இதை நான் ஒரு கள்ளனாக மாறி ஒரு கல்வனாக மாறி அதை திருடி கூட தின்பேன். அப்படின்னா என்ன அர்த்தம், யார் என்னை தடுத்தாலும் உன்னுடைய நாமத்தை சொல்லாமல் நான் இருக்க இருக்க மாட்டேன். திருட்டுத்தனமாகவாது உன் நாமத்தை நான் உச்சரித்துக் கொண்டே இருப்பேன். என்னை யாரோ வந்து ஏதோ கம்பல் பண்றாங்க, ஒரு ராஜ ஆக்ஞை வருகிறது என்ன வருது, அப்ப கூட என்ன பண்ணுவேன் நான், ஒரு திருட்டுத்தனமாவது உன்னுடைய, அதாவது ஒரு பெரிய ராஜாக்னே வந்துடுது, இந்த இடத்துல யாரும் உச்சரிக்க கூடாது அப்படின்னு, அப்படி வந்தாலும் கூட நான் திருட்டுத்தனமாவது உன்னுடைய நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருப்பேன், அந்த ஹோலிகையை சாப்பிட்டு கொண்டிருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் சொல்லிட்டு படத்தை சொல்றாரு பாருங்க.
கட்டி நின்னவர் ஒத்தரை ஸ்ரீனிவாசா எனக்கு இன்னும் லஜ்ஜையாக்கி ஸ்ரீனிவாசா. ஸோ அப்படி செய்வதனால் இது மாதிரி நடக்கும் பொழுது நான் ராஜ துரோகி ஆகிவிட்டால் என்னை என்ன பண்ணுவாங்க அவங்க? நின்னாலும் கட்டி உதைப்பாங்க. அப்படி உதைத்தாலும் சரி நான் அதற்காக வெக்கப்பட மாட்டேன். வெக்கப்படாமல் உன் நாமத்தையே நான் உச்சரித்துக் கொண்டிருப்பேன். உன் நாமம் என்னும் அந்த ஒப்பட்டு இருக்கிறத அதை நான் சாப்பிட்டு கொண்டே இருப்பேன் அப்படின்னு சொல்றார். அதுதான் இந்த சரணத்துடைய அர்த்தம். இப்ப பாட்டுடைய அடுத்த சரணத்துக்கு போவோம். பிசி கொல்லலவரே ஸ்ரீனிவாசா முத்திரை காசி சுச்சலவரே ஸ்ரீனிவாசா. அவங்க என்ன பண்ணுவாங்க? என்ன கட்டி வச்சு உதைப்பாங்க. அப்புறம் என்ன பண்ணுவாங்க? கொல்லுவாங்க. கொல்லட்டும், நான் அப்போ உன் நாமத்தை உச்சரித்துக் கொண்டிருப்பேன். முத்திரை காசி சுச்சலி ஸ்ரீனிவாசா, நல்லா பழுக்க காய்ச்சிய இரும்பை கொண்டு என்னை குத்தட்டும், என்னை வந்து கண்களிலே குத்தட்டும், பழுக்க காய்ச்சி இரும்பை வைத்து, அப்பவும் நான் வந்து விடமாட்டேன், உன்னுடைய நாமத்தை சொல்லிக்கொண்டே இருப்பேன். மிக்க காசே கஞ்சனையா ஸ்ரீனிவாசா, அந்த இதுக்கு நான் பயப்பட மாட்டேன். அஞ் அஞ்சனையா நான் பயப்பட மாட்டேன். அதெல்லாம் சொன்னாங்கன்னா நான் பயப்படுவேன்னு நினைக்கிறியா? இல்ல. எஞ்சில் ஆசைய பண்டனோ ஸ்ரீனிவாசா, உன்னுடைய அந்த பிரசாதத்தை சாப்பிட வேண்டும், அந்த ஹோலிகையை சாப்பிட வேண்டும், அந்த எச்சிலை சாப்பிட வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்ற உன்னுடைய தொண்டனப்பா ஸ்ரீனிவாசன், இந்த மாதிரி வன்முறைகளுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன். நான் வந்து அந்த ஸ்ரீனிவாச நாமத்தை சொல்லிக்கொண்டே இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அதுதான் இந்த ஒரு சரணத்தோட அர்த்தம். அப்புறம் அடுத்த சரணத்துக்கு போவோம். ஹேசி நானாதரே ஸ்ரீனிவாசா ஹரிதாசரோடொக்கே ஸ்ரீனிவாசா. நான் வந்து கேவலமானவன் தான், ஹேசிகே நானும் ரொம்ப கேவலமான ஆள் தான், கடை கட்டவன் தான். ஆனாலும் நான் உன்னுடைய தாசர்கள் ஒருவனாக இருக்கிறேன். ஏன் நீ எனக்கு வந்து தாட்ச தீட்சை கொடுத்து விட்டாய்? நான் இப்போ உன்னுடைய தாசர்கள் ஒருவனாக இருக்கின்றேன். அவரை பாஷையை கேளிக ஸ்ரீனிவாசா, அவருடைய பாஷையை, அவருடைய நாமங்களை, அவருடைய கீர்த்தனைகளை கேட்டுக்கொண்டிருக்கேன் ஸ்ரீனிவாசா. ஆ வாசைய சரிசோ ஸ்ரீனிவாசா, அந்த ஆசையை எனக்கு விடாமல் நிறைவேற்றி கொண்டே இருக்கப்பா. அதுதான் எனக்கு ஆசை. அந்த ஆசையை எனக்கு நீ நிறைவேற்றி கொடுப்பா ஸ்ரீனிவாசா அப்படின்னு வேண்டிக்கிறார். அதுதான் இந்த ஒரு சரணத்தோட அர்த்தம். இப்ப பாடலுடைய கடைசி சரணத்துக்கு வந்துட்டோம் நம்ம. இதுல வந்து அவருடைய முத்திரையான பிரசன்ன வெங்கடா அப்படிங்கிறத கொண்டு வந்து பிரசன்ன வெங்கடதாசர் இந்த பாடலை முடிக்கிறார். நின்னவ நின்னவ ஸ்ரீனிவாசா நான் அந்நியவன் அறியனோ ஸ்ரீனிவாசா. நான் யாரு? உன்னவன் அப்பா ஸ்ரீனிவாசன், உன்னை சேர்ந்தவன் நான். எனக்கு வே உன்னை என்றால் வேற யாருமே எனக்கு தெரியும். எனக்கு ஹரி சர்வோத்தமா நீனே தான் எல்லாம். எனக்கு எனக்கு வேற எந்த கடவுளுமே தெரியாது. நான் யாரையும் கும்பிடுறதே இல்லை. உன்னை மட்டுமே வணங்குகிறேன். உன்னை எண்ணாமல் நான் வேற யாரையும் அறியாதவன். அதனால் நீ என்னை காப்பாற்றணும். ஐயா மன்னிசோ ஸ்ரீனிவாசா, தாய் தந்தை ஸ்ரீனிவாசா, என்னுடைய தாயும் தந்தையும் நீதான், என்னை அங்கீகரியப்பா ஸ்ரீனிவாசா. மன்னிசோன்னா இந்த இடத்துல வந்து என்னை அக்செப்ட் பண்ணிக்கோப்பா ஸ்ரீனிவாசா, நான் செய்யும் இந்த ஒரு சேவையை ஏற்றுக்கொள்ளப்பா ஸ்ரீனிவாசா.
பிரசன்ன வெங்கடாதிரி ஸ்ரீனிவாசா, அந்த என்னுடைய இஷ்ட தெய்வமான அந்த பிரசன்ன வெங்கடனா இருக்கிறானே ஸ்ரீனிவாசா, நீ வந்து என்னுடைய இந்த சேவையை ஏற்றுக்கொள்ளப்பா ஸ்ரீனிவாசா அப்படின்னு சொல்லி இந்த பாடலை முடிக்கிறார். ஸோ ஒரு அருமையான பிரசன்ன வெங்கடதாசரை பா பாடலை கேட்டோம். நாமும் இந்த பாடலை பாடி இந்த பிரசன்ன வெங்கடதா இந்த பிரசன்ன வெங்கட சுவாமி இருக்கிறார் இல்லையா, அந்த வெங்கடாதிபதியில் இருக்கிறார் இல்லையா பெருமாள், அவருடைய அருளை பெறுவோமாக என்று கூறி என்னுடைய இந்த எபிசோடை நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். உங்களிடமிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் SALEM BALAJI. நன்றி, வணக்கம். ஸ்ரீ ஹனுமந்தாய நமக.